லைவ்ல வந்துட்டு இந்த biriyani man அப்படின்ற அந்த சேனல் ரன் பண்ற அந்த அவர் வந்துட்டு ஒரு லைவ்ல ஒரு தற்கொலைக்கு முயன்ற ஒரு சம்பவம். நீங்க நம்புறீங்களா?
biriyani man ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஆச்சு. அதுல வந்து இஸ்லாமோபோபிக்கா ஒரு பேசினாரு. அப்ப வந்து முஸ்லீம்கள் குறித்து ரொம்ப அவதூறா பேசினாரு. அப்ப அவதூறா பேசும்போது அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. அப்புறம் அந்த வீடியோவை தூக்குனாரு. மீடியா ஸ்டடிஸும் எதையுமே படிக்காம, குறைந்தபட்சம் எத்திக்ஸ்னா என்னன்னு தெரியாம, குறைந்தபட்சம் சோசியோ பொலிட்டிக்கல் நாலேஜும் என்னன்னு தெரியாம கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு எந்த எத்திக்ஸுமே கிடையாது. டிடிஎஃப் வாசனும் அந்த பையன் கூட ஒரு பையன், அந்த பையனும் ஏதோ திருப்பதி கோயிலில் போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. அது வந்து ஆந்திரா யூடியூப் சேனல்ஸ்ல இருந்து மற்ற சேனல்ஸ்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அப்படி கட்ட இவனுங்க வாடு ஏதோ ஜாலியாக ஏதோ ஒன்று பண்றானுங்க. இர்ஃபானை குறித்து biriyani man சொல்லும் போது இர்ஃபான் யார் தெரியுமா, ஒரு மதவாதி தெரியுமா? அப்ப பேரின் வழியாக ஒரு ஃபேக் நியூஸ் வந்து கிரியேட் ஆகுதுல்ல. அப்ப நியூஸஸ் வந்து நீங்க மல்டிபிளா டம்ப் ஆகுது. டம்ப் ஆகும்போது ஒரு சோசியல் டென்ஷன் வருது, அதுல டிப்ரெஷன் வரும். ஒரு செகண்ட்ல புகழோட உச்சத்துக்கு இப்படி போய் நின்றுறாங்க. அதே ஒரு செகண்ட்ல வந்து அவன் வார்த்தையை வேற ஏதோ மாத்திரான்னு வைங்களேன், கமெண்ட்ஸ் போடுறாங்க, திருப்பி நெகட்டிவா இன்னொரு சேனல்ஸ்ல பேசுறாங்கன்னா அப்படி டவுன் ஆகுது. சைக்கலாஜிக்கலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அப்ப இது ஒழுங்குக்குள்ளாலதான் வரணும். இது ஒழுங்குக்குள்ளால வரலன்னா இப்போ irfan views அவன் ஏதோ லூஸ்தனமா பேசுறான்னு வைங்களேன், யார் பொறுப்பெடுத்துக்குவான்? இது இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளால ஒரு செட்டப்புள்ளால வந்துரும்னு வைங்களேன், ஒரு ஒழுங்குக்குள்ளால வந்துடும். ஏன்னா இப்பவே வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஐடி ஆக்ட்லாம் போட்டதுக்கு பிறகு
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் welfare பார்ட்டியைச் சேர்ந்த திரு ASWAD SHARIATI அவர்கள். அவரிடம் இருக்கிற பல்வேறு விஷயங்கள், பல கோணங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம் அவரோடு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆயிடுச்சு.
இப்போது நேற்று இரவு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது யூடியூப்ல லைவ்ல வந்துட்டு இந்த biriyani man அப்படின்ற அந்த சேனலை சேனல் ரன் பண்ணுற அந்த அவர் வந்துட்டு ஒரு லைவ்ல ஒரு தற்கொலைக்கு முயன்ற ஒரு சம்பவம். இதில் வந்து அவர் அடுத்தடுத்து யார் மேலே குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், என்னென்ன சம்பவங்கள் நடந்ததுன்றதுல உள்ளார்ந்து பேசலாம். பட் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தவறான வழிகாட்டுதலுக்கு முன்னுர முன்னுதாரணமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுது. இன்னொரு பக்கம் அவருக்கு ஆதரவாக ஆறுதல் சொல்வது போல சில கருத்துக்கள் வைக்கப்பட்டுட்டு வருது. இதில் உங்களோட பார்வை என்னவா இருக்கு முதல்ல?
இப்போ இந்த சோஷியல் மீடியாஸ் இருக்குல்ல, இப்போ சோஷியல் மீடியாஸ் எப்போலேருந்து பூம் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா two thousand fourteen or fifteen Jio வந்ததுக்கு பிறகு, அப்புறம் டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் தான் வந்து யூடியூப் சேனல்ஸ், இப்போ நம்ம சேனல்ல எல்லா சேனலும் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் ஆர் சிக்ஸ்டீனுக்கு பிறகு தான் வந்து இவ்வளவு சேனல்ஸ் இருக்குது.
ம் எஸ்
அதில் வந்து நியூஸ் சேனல்ஸு, இந்த மாதிரியான ஃபுட் பிளாக்கர்ஸு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்க அந்த சேனல்ஸ், இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ்லாம் உருவாகுது. அப்போ இந்த இவங்க எல்லாருமே வந்து இந்த சேனலை நடத்துகிற எல்லாருமே வந்து மீடியா ஸ்டடீஸ் ஏதாவது படிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் எதுவும் படிக்கல. அப்போ அவங்க எல்லாருமே கையில் ஒரு ஃபோன் இருக்குது, ஃபோன்லேருந்து நான் என்னத்தை வேணாலும் காட்டலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்குள்ளால பேசுகிறாங்க. அப்போ அதுக்குன்னு ஒரு மீடியாவுக்குன்னு ஃபோர்த் பில்லர்னு நம்ம சொல்கிறோம், மீடியா is fourth pillar. அப்போ மீடியா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இன்றைக்கி வேறு மாதிரி இருக்குது. அது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா கூட அந்த எத்திக்ஸோட இங்கே ரன் ஆகுதா? குறைஞ்சபட்சம் ஒரு கொலை உண்ட ஒரு ஆள் இருக்கிறாருன்னா ஒரு கண்ணை கண்ணை மறைக்கணும், இல்லை அவர் மூஞ்சியை பிளர் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த எத்திக்ஸ் குறைந்தபட்சம் இந்த எத்திக்ஸோட சில விஷயங்கள் பேசக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இப்போ ஒரு பொலு பொலிட்டிக்கல் இஷ்யூஸை ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா அவர் குறைந்தபட்சம் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியிலேருந்து அதை பேசுகிறாரு அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் பேரை நம்ம பார்க்குறது வந்து ஈஸி. இப்போ நீங்களாலும் இந்த வீடியோ போட்டால் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறோன்னு வைங்க, ரெண்டாயிரம் பேரை நம்ம ஸ்டேஜில் வச்சு மீட்டிங் போட்டு நம்ம பார்க்குறதுன்றது ஒரு ரோட்டில் ரொம்ப பெரிய ஒரு சிரமமான காரியம். ஆனால் இன்றைக்கி அது ரொம்ப இயல்பாக இருக்குது. இப்போ இயல்பாக இருக்கும்போது இவர்களுக்கு அதோட விளைவுகள் என்ன? நான் ஒரு ஐம்பது லட்சம் பேர்கிட்ட பேசுகிறேன், குறைந்தபட்சம் நான் ஒரு பத்து பேர்கிட்ட பேசுகிறேன்னா குறைந்தபட்சம் நேரில் பேசினா ஒரு பயத்தோட குறைந்தபட்சம் ஒரு பொறுப்போட பேசுவோம். ஆனால் அந்த பொறுப்பற்ற தன்மை வந்து ஒரு கட்டற்ற சுதந்திரம் வந்து இந்த மீடியாஸ் வந்து உருவாக்கியிருக்கு, அதாவது சோஷியல் மீடியாஸ். அப்போ சோஷியல் மீடியாஸில் வந்து நடக்கக்கூடிய இப்போ நீங்கள் அந்த biriyani man இஷ்யூக்கு முன்னாடி நடந்த ரெண்டு மூணு அந்த டிக்டாக் இஷ்யூஸாக இருக்கலாம், நிறையா இஷ்யூஸில் வந்து ஃபேமிலி கொலாப்ஸ் ஆகுறதா இருக்கும். இங்கே இவங்க அங்கே டை டிவோர்ஸ் ஆவாங்க, இல்லை இந்த பேஜில் ஏதோ ஒரு பத்தாயிரம் ஃபாலோவோ என்னமோ வச்சுருப்பான், அவன் இவனும் அடிச்சுக்குவான். அப்போ இவங்க எல்லாருமே மீடியா. அப்போ இதில் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு செகண்டில் ஒரு புகழ் வெளிச்சம் வருது. திடீர்னு வந்து ஒரு புகழ் வெளிச்சம் உச்சியில் வந்து அவங்க போனாங்கன்னா வந்து இப்போ ஒன்றும் இல்லை, அந்த டிக்டாக்ல ஒருத்தர் ஜிபி முத்துன்ற மாதிரி நாள் அவர் இந்த கொரோனா பீரியடில் அப்படி இப்படின்னு ஏதோ காமெடி பண்ணியிருந்தார். திடீர்னு ஒரு புகழ் வெளிச்சம் வருது, திடீர்னு ஒரு பெரிய ஒரு பணம் வருது, ஒரு செட்டில் ஆகிறாங்க. இப்போ இதே மாதிரி இந்த யூடியூப் சேனல்ஸ்லேயோ இல்லை மற்ற தளங்களில் வந்து மற்ற ஆட் ஏஜென்சிஸ் வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்து நீங்கள் எங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் வந்து காட்டுங்க, உங்களுக்கு தான் இவ்வளோ வியூவர்ஸ் இருக்குல்ல, நான் இவ்வளோ ஃபன் பண்ணுறேன். திடீர்னு ஒரு புகழ் வெளிச்சம் வருது. அவனுக்கு அது வரைக்கும் என்னன்னே தெரியாது. நீங்கள் அந்த கிராஜுவலாக ஒரு சேலரி ஏறுற மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஒரு சேலரி ஏறுற மாதிரி ஏறலைங்க.
ஓகே.
அப்போ இந்த தரப்பு வந்து என்னன்னா, மீடியா சொல்ல வர்றதுக்கு என்னன்னா, மீடியா ஸ்டடீஸும் எதையுமே படிக்காமல், குறைந்தபட்சம் எத்திக்ஸ்னா என்னன்னு தெரியாமல், குறைந்தபட்சம் சோசியோ பொலிட்டிக்கல் நாலேஜும் என்னன்னு தெரியாமல் கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க.
ம்
அவர்களுக்கு திடீர்னு ஒரு ஆயிரம் பேர் தன்னை தாக்கம்.
இல்லை, இப்போ அந்த biriyani man இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் தான் ஈடுபட்டிருக்காருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
biriyani man ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஆச்சு. அதில் வந்து இஸ்லாமோபோபிக்கா ஒரு பேசினாரு. அப்போ வந்து முஸ்லீம்கள் குறித்து ரொம்ப அவதூறாக பேசினாரு. அப்போ அவதூறாக பேசும்போது அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார். அப்புறம் அந்த வீடியோவை தூக்குனாரு. இப்போ இதெல்லாம் அந்த இது பண்ணாரு. அப்போ இர்ஃபான் வியூஸும் இதே மாதிரியான ஒரு ஃபுட் பிளாகர் தான். அப்போ irfan views வந்து திடீர்னு வந்து ஒரு இது ஒரு வீடியோ போடுறான். அப்போ முஸ்லீம் கம்யூனிட்டியில் சேர்ந்த சில தரப்புகள் போயிட்டு இர்ஃபானை அட்டாக் பண்ணுறாங்க. உடனே அவன் ஒன்று ரியாக்ட் பண்ணுறான். அப்போ இதெல்லாம் ரீசன், நம்ம இது வந்து ஒரு ரீசெண்ட் ஏற்பாடு, லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளால இல்லை நைன் ஆர் எயிட் இயர்ஸ்க்குள்ளால நடந்த ஒரு சோசியோ கல்ச்சுரல் சேஞ்ச். இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸ்க்குள்ளால நடந்த ஒரு சமூக கலாச்சார பண்பாடு தளங்களில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. இன்னைக்கு யூஎஸ்ல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். இல்லை அங்கே நியூசிலாந்தில் யாரோ ஒரு தமிழ் கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி இருக்குன்னு இங்கேருந்து நம்மளால பார்த்துக்க முடியும். அதுக்கு போய் இங்கேருந்து ட்ராவல் பிளாகர்ஸ் போகிறாங்க, போய் வீடியோஸ்லாம் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் வேரியஸான கல்ச்சர்ஸை அட் அ டைம் பார்க்கும்போது இல்லை வேரியஸான ஸ்பீச்சஸை கேட்கும்போது ஷாக் ஆகுது. சில நேரத்தில் வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கு வியூவர்ஸ் கூடுறதுக்கும் கூட இது பண்ணுறாங்க. biriyani man மாதிரியான ஆட்களாக இருக்கலாம், இல்லை இன்னும் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குல்ல.
ம்
திடீர்னு எனக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் வியூஸ் வேணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பேசிக்குவேன்.
இந்த இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா biriyani மேன்ன்றவர் இர்ஃபானை பற்றி போடும்போது லாஸ்ட்டாக நடந்த அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து அதை பற்றின ஒரு வீடியோவாக அவர் போட்டிருந்தார். அதற்கு இர்ஃபான் பதிலடி கொடுத்தார். இன்னொரு பக்கம் பார்த்தா டைலர் அக்கான்னு சொல்லிட்டு இப்போ அவங்க பண்ணுற ஒரு விஷயத்தில் ஏமாற்றம் பண்ணுறாங்க, கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க கிட்ட ஒரு முறைகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை எடுத்து இந்த லாஸ்ட்டாக போட்ட அந்த வீடியோவை எடுத்து A2D நந்தான்றவர் அதை ரிவீல் பண்ணுறாரு, ஆதாரங்களோட விளக்குறாரு. இது இவர் விளக்கினதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வருது. இவருக்கு அட் அகைன்ஸ்டாக அவர் பேசிட்டு இந்த மாதிரியான ஒரு முடிவை நான் எடுக்க போகிறேன்ற மாதிரியான the end video அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போடுறாரு. எண்ட் ஆஃப் biriyani man அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு யூடியூபர்ஸ்க்கு நடுவில் அவங்கவுங்க செயல்பாடுகளை இப்படி எடுத்து விளக்கி பேசுறதுன்றதுன்றது இந்த மாதிரியான செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை ஒவ்வொரு யூடியூபர்ஸ் இல்லை இப்போ இந்த யூடியூபர்ஸ் பேசுகிறாங்கல்ல, ஒரு ஒருத்தர் பேசுகிறாங்க, அந்த சண்டையெல்லாம் நமக்கு தெரியும், தேவையே இல்லாத ஒரு சண்டைகள், தேவையில்லாத குப்பையான ஒரு சண்டைகள்.
ம்
யாரோ ஏதோ பண்ணுறாங்கன்னா போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுங்க, அவன் வந்து திருடுறான் இல்லை ஏமாத்துறான் சீட்டிங் பண்ணுறான்னு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துறா, முடிஞ்சிடும். அப்போ இந்த டிஸ்கோர்ஸ்லாம் இந்த விவாதங்கள்லாம் சமூகத்திற்கு தேவையான ஒன்று இருக்குது. இதை போய் பார்க்குறது பொழுதுபோக்குறதுக்காக பக்கத்து வீட்டு சண்டையை கொலையடி சண்டையை வேடிக்கை பார்க்குற மாதிரியான ஒரு சண்டை தான்.
ம்
அதிகபட்சம் போனால் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்கலாம். ஆனால் அங்கே ஒவ்வொரு ஏ டு டியாக இருக்கலாம், இல்லை biriyani மேனாக இருக்கலாம், இல்லை இர்ஃபானாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இதை பார்க்கறதன் வழியாக ஒரு பணம் உள்ளே வந்துடுது. ஆனால் நாம ஆடியன்ஸை நமக்கு அந்த டிஸ்கஷன் தேவையா இல்லையா தட்டி விட்டுட்டு போயிடணும், இது தேவை கிடையாது, இந்த டிஸ்கஷன்ஸ்குள்ளால போய் மாற்றுறதுன்றது இருக்குல்ல.
இல்லை, கரெக்டு தான். இந்த விஷயம் அவங்களுக்குள்ளான சண்டைகளாக இருக்கும்போதும் இருந்திருந்தா பரவாயில்ல. இப்போது அவர் வந்துட்டு ஒரு சூசைட் அட்டம்ப்ட்னு சொல்லிட்டு ஒரு லைவ் வீடியோவில் வராரு. இப்போ அவர் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களும் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அது ஒரு தவறான வழிகாடு. தற்கொலை அப்படிங்கிறதே ஒரு சட்டப்படி குற்றம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது தற்கொலைக்கு தூண்டுற வகையில் மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரியான விஷயத்தில் ஈடுபடுறதுன்றது குற்றம் இருக்குது. அந்த புள்ளிக்கு வரும்போது தானே இது பேசு பொருளாகுது. நான் அந்த பாயிண்ட்லேருந்து கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அது முன்னாடியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதன் ஓபின்னு ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
யூடியூப் பேசினா கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நிறையா அதுலேருந்து பணம் வாங்கியிருந்தான், யூடியூப் வழியாக வாங்கியிருந்தான். அதாவது ஜிபே வழியாவோ இல்லை வேறு ஏதாவது ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் வழியாவோ பிட்காயின் மாதிரியான இதெல்லாம் வாங்கியிருக்கிறான். இப்போ அந்த பையன் பேசின லாங்குவேஜுக்கு இப்போ நீங்கள் சொன்ன அதே எயிட்டீன் ப்ளஸ் கீழே தான் வந்து ஆடியன்ஸ் வந்து நிறையா சின்ன சின்ன பசங்க பதினாறு பதினஞ்சு வயசில் நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, அப்படி பேசுகிறீங்க, இப்படி பேசுகிறீங்கன்ட்டு. அப்போ இந்த க்ரௌடுக்கு இப்போ மீடியான்னு ஒன்று இருக்குன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா, மீடியா கிட்ட நீங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரூவ் கேட்கணும். நான் இதை போ இந்த நியூஸை நீங்கள் ப போடலாமா கூடாதா அப்படின்றது இருக்குது. இப்போ இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு எந்த எத்திக்ஸுமே கிடையாது. கண்ட்ரோல். இப்போ நீங்கள் டிடிஎஃப் வாசனும் அந்த பையன் கூட ஒரு பையன் அஜீஸ்ன்ட்டு ஒரு பையன், அந்த பையனும் ஏதோ திருப்பதி கோயிலில் போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு ஃபன்னாக ஏதோ ஒன்று பண்ணுறானுங்க.
ம்
திருப்பி அது வந்து ஆந்திரா யூடியூப் சேனல்ஸ்லேருந்து மற்ற சேனல்ஸ்லாம் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அப்படி கட்டமைக்க இவனுங்க வாடு ஏதோ ஜாலியாக ஏதோ ஒன்று பண்ணுறானுங்க. அது வியூவர்ஸ்க்காக பண்ணுறானுங்களா எதுக்கு பண்ணுறாங்கன்றது தெரியல. போலீஸ் கேஸ் வாங்கினா என்ன பதினஞ்சு நாளில் வந்துடலாம். இப்போ பிஎஸ் பிஎன்எஸ் போட்டிருக்கிறாங்க, அதனால தொண்ணூறு நாள், இப்போ பதினஞ்சு நாள் கூட கிடையாது. இப்போ ஆந்திராவில் போய் அது திருப்பதியில் அதை பண்ணிட்டு வரான். பண்ணிட்டு வந்தோன்னே ஆந்திரா முழுக்க வந்து அந்த பையன் பேர் அஜீஸ், இவன் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஆள், இந்த ஃபேக் நியூஸஸ் வந்து கிரியேட் ஆகுது.
ம்
அப்போ நீங்கள் இர்ஃபான் இர்ஃபானை குறித்து biriyani man சொல்லும்போது இர்ஃபான் யார் தெரியுமா, ஒரு மதவாதி தெரியுமா? அப்போ பேரின் வழியாக ஒரு ஃபேக் நியூஸ் வந்து கிரியேட் ஆகுதுல்ல. இப்போ அந்த பையன் பேர் கிறிஸ்டின் பேராக இருந்துச்சுன்னா அதை ஒட்டி ஏதாச்சும் ஒன்று நடக்கும், கிறிஸ்துவ வெறுப்பு ஏதாவது நடக்கும். இப்போ பீகார் கவர்மெண்ட் வந்து நடுவில் வந்து பிரச்சனையாச்சு, தமிழ் தமிழ் தமிழர்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்னு ஒரு ஃபேக் நியூஸ் இருந்துச்சு. இப்போ இங்கேருந்து கலெக்டர்ஸ்லாம் இங்கே போய் அதை சரி பண்ணி பீகாரோட சட்டமன்றத்தில் பேசுகிற அளவுக்கு அது வந்து பேசுபொருள் ஆயிருச்சு. அப்போ இந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாமே அரசு ஏதோ ஒரு வகையில் அரசு கண்காணிக்க கூடாது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அரசு வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சில் தலையிட முடியாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இது ஒரு ஒரு ஒழுங்குக்குள்ளால வந்தாகணும். இல்லைன்னா இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து யூடியூப் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களா தனியாக ஒரு சங்கம் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கிறாங்க. அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு தரப்பு ஒன்று வேணும். இதெல்லாம் பேசலாம், இதெல்லாம் பேசக்கூடாது. அப்படி பேசலைன்னா இது வந்து சோஷியல் டென்ஷனை கிரியேட் பண்ணும். இப்போ அந்த biriyani man இதுக்கு முன்னாடி இஸ்லாமிய வெறுப்பு பேசியிருக்கிறான், பெண்களை குறித்து பேசியிருக்கிறான், இப்படி ரிலீஜியஸ் குறித்து பேசுறது இருக்கும்.
ஆமாம்
இப்போ இதெல்லாம் பேசிட்டு போயிடுறாங்க. ஒரு ஒரு லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர்கிட்ட கருத்தை தூக்கிட்டு மண்டையில தூக்கி குப்பை மாதிரி போட்டுட்டு போயிடுறாங்க. சரி, நாளைக்கு அவனை அரெஸ்ட் பண்றாங்க, இல்லை ஏதோ ஒன்று ஃபைன் பண்றாங்க, ஏதோ ஒன்று பண்றான்னா கூட அந்த ஒரு லட்சம் பேருக்குள்ள போயிருச்சுல, சொன்ன வார்த்தை மண்டைக்குள்ளால இறங்கிருச்சு. இப்போ அதுக்கு வந்து யார் பொறுப்பேற்றுக்குவான்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நம்ம யூடியூப்பை பார்க்கும்போது இது தேவையா, நமக்கு இந்த கண்டென்ட் தேவையா, இந்த கண்டென்ட்குள்ளால போகலாமா? ஏன்னா இன்னைக்கு நாம வந்து முன்னாடி ஒரு தந்தியோ ஹிந்துவோ இல்லை ஃப்ரண்ட் லைனோ ஏதோ ஒன்று படிப்போம், அதுலேருந்து ஒரு நியூஸ் ஜென்ரேட் ஆகும். இன்னைக்கு நிறைய ஸ்கேட்டர்ட் ஆஃப் நியூஸ் ஜென்ரேட் இருக்குது. ஐம்பது ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேனல்ஸ் கூட இருக்குது, அங்கே இங்கே இங்கே அவங்க ஒரு நியூஸ் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அந்த நியூஸ் நமக்கு தேவையா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் அந்த நியூஸ் அப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜஸ் இருக்குது.
ம்
அப்போ நியூஸஸ் வந்து இங்கே மல்டிபிளாக டம்ப் ஆகுது. டம்ப் ஆகும்போது ஒரு சோஷியல் டென்ஷன் வருது, அதில் டிப்ரெஷன் வரும். அதான் முன்னாடி பேசும்போது சொன்னேன், ஒரு செகண்டில் புகழோட உச்சத்துக்கு இப்படி போய் நின்றுறாங்க. அதே ஒரு செகண்ட்ல வந்து திருப்பி வேற அவன் வார்த்தையை வேற ஏதோ மாத்திரான்னு வைங்களேன், அடிச்சு திருப்பி கமெண்ட் நீங்க சொல்ற மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்க, திருப்பி நெகட்டிவா இன்னொரு சேனல்ஸ்ல பேசுறாங்கன்னா அப்படி டவுன் ஆகுது. அப்ப அந்த ஜென் ஜென்சி இந்த ஜென்ரேஷனோட பிரச்சனைன்னா உடனே ரைஸ் ஆகுது அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல, உடனே டவுன் ஆகுது.
அப்போ அதோட இதை வந்து தான் சைக்கலாஜிக்கலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அப்போ இது ஒழுங்குக்குள்ளால தான் வரணும்.
Okay
இது ஒழுங்குக்குள்ளால வரலன்னா சொசைட்டி கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ இவன் irfan views போடுறதா இருக்கலாம், இல்லை இன்னும் நிறைய சேனல்ஸ் அந்த யூடியூப் ரூட்டர்ஸ் அவன் வந்துட்டு கண்ணாபின்னு பேசுகிறாங்கல்ல, இவன் ஒன்று ஏதோ ஒரு பார்ட்டி பேஸில் வரணும். பொலிட்டிக்கல் தரப்பாக சேனல்ஸாக இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு பார்ட்டி பேஸில் வந்தாகணும். இல்லைன்னா கவர்மெண்ட்டோட டையப்போட லீகலி இருக்கக்கூடிய தரப்போடு இருக்கணும். அப்போ பேஸ் நாம் பார்க்குறோன்னா அந்த ஜேர்னலிஸ்ட் யார், அவர் குறைந்தபட்சம் ஏதாவது படிச்சிருக்கிறாரா, குறைஞ்சபட்சம் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கிறாரான்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி இல்லாமல் இன்னைக்கு பார்க்க எல்லாருமே நியூஸை ஜென்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நான் பேசுகிறேன்னா என் பார்ட்டி பேர் இருக்கும் இதில். அப்போ நான் ஏதாவது தப்பாக பேசினா கூட அந்த பார்ட்டி பொறுப்பெடுத்துக்கும். இப்போ நீங்கள் அந்த இண்டிவிஜுவல்ஸ்ட்டை போய்கிட்டா, biriyani மேன்ட்ட போயிட்டுனா யார் பொறுப்பெடுத்துக்குவா? அவன் எதையோ ஒன்று பேசிட்டு போயிட்டான், ஒரு சோஷியல் டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டான், யார் பொறுப்பெடுத்துக்குவா?
ம்
பொறுப்பெடுத்துக்கவே ஆள் இல்லை. வேணா கைது பண்ணிருங்க அப்படி இப்படின்னு திட்டுவாங்க. இப்போ irfan views அவன் ஏதோ ஒன்று லூஸ்தனமாக பேசுறான்னு வைங்களேன், யார் பொறுப்பெடுத்துக்குவா? அப்போ one அப்போ இது எல்லாமே நம்ம இது வந்து ஒரு ரீசெண்ட் ஏற்பாடு, லாஸ்ட் டென் இயர்ஸ்க்குள்ளால.
okay
இது இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளால ஒரு செட்டப்குள்ளால வந்துரும்னு வைங்களேன். இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இன்னொரு ஃபைவ் ஆர் டென் இயர்ஸ்க்குள்ளால வந்து ஒரு ஒழுங்குக்குள்ளால வந்துடும். ஏன்னா இப்போவே வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஐடி ஆக்ட்லாம் போட்டதுக்கு பிறகு ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல்டு தான். இன்னும் socio control பொலிட்டிக்கலாக கண்ட்ரோல் ஆகணும்னா அது அங்கங்கே சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்ஸ் கிரியேட் பண்ணி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும்.
okay
அப்படி control பண்ணணும்னா அது வந்து பிரச்சனை தான்.
okay Sure sir. So இப்போ இந்த விஷயத்தில் வந்து இந்த பக்கம் சேனல்ஸ் பக்கமும் ஒரு ஒழுங்கு ஒழுங்கு ஒழுங்குபடுத்தப்படும் நடவடிக்கைகள் இருக்கணும். இந்த மக்கள் பக்கமும் எதை வேணும், எது நம்மளுக்கு தேவை தேவையில்லைன்ற ஒரு புரிதல் இருக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயங்கள் இந்த இந்த ஒரு சம்பவத்தில் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், இன்னைக்கு ஆமாம் டம்ப்டாக ஒரு
ஸோ பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.